ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பொருட்கள் எல்லாமே அசல் தங்க நகை மாதிரியே இருக்குங்க. உங்களுக்கு நெக்லஸ் ஹாரம், லாங் ஹாரம், அதே மாதிரி அட்டிகை கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் ஒரு சேர பார்க்கலாம். யாருக்கு என்ன ப்ராடக்ட்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டோர் டெலிவரி அவைலபிள் இருக்கிறதுனால வீட்டில் இருந்தபடி ஒரு சிங்கிள் ஃபோன் கால் மூலிமா கூட ரொம்பவே எளிமையான முறையில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட முதல் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் அட்டிகை தான். ஐம்பொன் அட்டிகையிலே செயின் டைப் நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்க ஒரு ப்ராடக்ட்ஸ் தான். இதில் வந்து ஃபுல் ஒயிட் ஸ்டோன் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குங்க. ஃபுல் ரூபி வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 460 rupees only, அதாவது 460 ரூபாய் மட்டுமே.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு நெக்லஸ் டைப் தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு ஃபார்மிங்கில் கொடுத்து வச்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்க. இது ஒன்று நீங்கள் வேர் பண்ணாலே ரொம்பவே அழகாக இருப்பீங்க. இதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங்கும் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு ஃப்ளவர் டிசைனில் தாங்க கொடுத்துருக்காங்க. அழகாக கீழே பார்த்தீங்கன்னா ஒரு செயின் டைப்பில் 3 முத்து வச்சு வச்சிருக்காங்க. செயின் ஆரம் டைப் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் லீஃப் மாடலில் கொடுத்து வச்சிருக்காங்க. பார்க்கவே இவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. அடுத்து இந்த நெக்லஸ், அடுத்து இந்த சோக்கர் பாருங்க. பார்க்கவே எவ்வளவு அழகா இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஒரு கோல்டு ஃபார்மிங்ல தான் கொடுத்து வச்சிருக்காங்க. கீழே பாத்தீங்கன்னா குட்டி குட்டி பீட்ஸ் வச்சு ரொம்பவே சூப்பரா இருக்கு பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு சேம் அதே டிசைன்ல ஒரு ஃப்ளவர் மாதிரியான டிசைன்ல தாங்க கொடுத்து வச்சிருக்காங்க. இதுக்கு மேட்சிங்கா எங்க கிட்ட லாங் ஆரமும் இருக்குங்க, அவைலபிளா தாங்க இருக்கு. இதுக்கு மேட்சிங்கா பாத்தீங்கன்னா ஹியரிங்கும் எங்க கிட்ட இருக்குங்க. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா 1350 ரூபாய் மட்டும்தாங்க. என்னுடைய பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1350 ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்க ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டாலர் செயின் தாங்க நம்ம இப்போ பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான டிசைனில் தாங்க டாலர் செயின் கொடுத்து வச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் கொடுத்து வச்சிருக்காங்க. ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்க. செயின் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் கட்டிங்கில் தாங்க கொடுத்து வச்சிருக்காங்க. இதோடைய லென்த்து பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சு தாங்க. இதுக்கு மேட்சிங்காக வேறு செயின் வேணும்னாலும் நம்ம கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 870 ரூபாய் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆரம் தாங்க சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது இந்த ஆரத்தை பாருங்க, ஒரு கோல்டு ஃபார்மிங்ல தாங்க கொடுத்து வச்சிருக்காங்க. நீங்க இதை வேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கோல்டு லுக் மட்டும் தான் கொடுக்கும். இது ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் வேர் பண்ணீங்கன்னு போனீங்கன்னா அவ்வளோ க்யூட்டாக இருப்பீங்க. இதுக்கு மேட்சிங்காக எங்ககிட்ட நெக்லஸும் இருக்கு, இயரிங்கும் இருக்குங்க. கூடவே பார்த்தீங்கன்னா சைடில் மாட்டுற மாட்டலும் நம்ம கிட்ட அவைலபிளாக தாங்க இருக்கு. இந்த பார்த்தீங்க எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்கு பாருங்க. ஒரு ஆர்ட் டிசைன்ல தாங்க கொடுத்து வச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி செயின் மாதிரி கொடுத்து அந்த மாடலில் வச்சு ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்கு பாருங்க.
இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 870 ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. இல்லைன்னா நீங்கள் நேரில் வந்து கூட நம்ம விசிட் பண்ணிக்கலாம். நம்ம கடை இப்போ எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ்ல தாங்க இருக்குது. நம்மளுடைய கடை நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட்ஸ் ஐம்போன் ஜுவல்லரிங்க. நம்மளுடைய வெப்சைட் பாருங்க, www.newtrendsfashion.com. நீங்கள் கூகுள்லேயும் போய் செக் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நெக்லஸ் அண்ட் பார்த்தீங்கன்னா லாங் செயின். இந்த கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நெக்லஸ் பாருங்க, ஒரு பட்டு டைப்பில் கொடுத்து அதில் ஃப்ளவர் வச்சு வச்சுருக்காங்க. டாலரில் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் கொடுத்து வச்சுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மணி ஒயிட் கலரில் கொடுத்து வச்சுருக்காங்க. ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்க. இல்லை லாங் செயின் பார்த்தீங்கன்னா பட்டை மாடலில் தாங்க கொடுத்து வச்சுருக்காங்க. இந்த டாலர் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் டிசைனில் கொடுத்து வச்சிருக்காங்க. ரொம்பவே க்யூட்டாக இருக்கு பாருங்க. இதுக்கு மேட்சிங்க நம்ம கிட்ட ஒரு ஹியரிங்கும் கொடுத்து வச்சிருக்காங்க. ஜிம்முக்கு டைப்ல தாங்க கொடுத்து வச்சிருக்காங்க. இதனுடைய பிரைஸ் பாருங்க, 875 ரூபாய் மட்டும்தாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு கிரீன் ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. நம்ம கிட்ட ஆரம் நெக்லஸ் மட்டும் இல்லாம ஹியரிங், பேங்கிள்ஸ், சைல்டு மாட்டல், சுத்து மாட்டல், ஒட்டியானம் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா தாங்க இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் பாத்தீங்கன்னா
கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம்.
நீங்க ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க செட் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் இந்த கலெக்ஷன் பார்த்ததுக்கு ரொம்ப, இது வரைக்கும் நம்மளுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப thank you.